சார் குளிச்சாவே செம ஆக்டிவாக இருக்கீங்க. ஆ புற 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 அப்பா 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 ஜல்லக்குட்டி ஜல்லக்குட்டி என்ன ஜல்லம் பண்ற ஜபியா? அப்பா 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 சார் குளிச்சா எப்படி? ஆ போச்சு போச்சு, எங்க இடிச்சுக்காத ஜோப்பியா. ஏற்கனவே ஊ நெத்தியில ஊ இருக்கு. எங்கேயாவது இது மாதிரி விளையாடி விளையாட எங்கேயாவது இடிச்சுக்கிற. போய் எடுத்துட்டு வா, போ போய் கேட்ச். ஜோ எடுத்துட்டு வா, எடுத்துட்டு வா, அம்மாவுக்கு போடு, போ எடுத்துட்டு வா, எடுத்துட்டு வா சாமி. அங்கே யாரும் இல்லை, எடுத்துட்டு ஓடியா. யார் இருக்கா? அவன் போயிட்டானே. யாரா தங்க இருக்கா? மா முன்னாடி கொஞ்சம் பாருங்க, பாத்து வரேன். அங்கே போய் என்ன பார்க்குற? ஹலோ சார், என்ன பண்ணுறீங்க? ஆ வெளி உலகத்தை பார்த்துட்டு இருக்கீங்களோ? யார் இருக்காங்க? என்னடா பார்த்தா எங்கே போய் வர? ஏன் சொல்லிட்டு யார் இருக்கா? யாரை தேடுறீங்க? சார் நான் கடைக்கு போகிறேன், போய் அம்மா போகிறேன், பாய். சார் நான் போய் பால் விளையாடுறேன். யார் இருக்காங்க? ஏன்பா தண்ணி கேனா மேலே இருக்கு, வந்து எடுத்துக்கோ. யார் சாமி தேடுறீங்க? யார் இருக்கா? ஒடியா ஒடியா, நான் போய் விளையாடலாம் வா. நீ பாப்பா ஒடியா Joe, ஒடியா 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 ஒடியா. சரி நான் போகிறேன், போய் பால் எடுக்க போகிறேன். சக்தி உள்ள கூட ஒரு கேன் இருக்கு சக்தி. யார் எங்கே போயிட்டா? ஓடியாச்சலாம், நான் போயிட்டு பால் விளையாடுறேன். சரி நான் வரேன், பாய் ஜோகடி பாய். ஐயோ ம் வாங்க. என்ன அப்படி பார்க்குறீங்க? யார் இருக்கா நீங்கள் தேடிட்டு இம்மா தூரம் அலையிறீங்க? ம் சரி வாங்க, பால் எடுத்துட்டு வா, போய் பால் எடுத்துட்டு வா போ.